வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் அதிக ஆசைகள் உனக்கு இருக்கிறது. ஆனால் நீ படும் ஆசைகள் எதுவும் தவறு அல்ல. ஆசைகளை பட்டுவிட்டு எதுவுமே செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் தவறே தவிர, ஆசைகளை பட்டு பட்டுக்கொண்டு அதற்காக முயற்சிகளை எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஓடிக்கொண்டு இருக்கும் விஷயம் எப்பொழுதும் தவறே கிடையாது. எல்லா விஷயத்தையும் ஆசைப்பட வேண்டும், ஆனால் அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். நான் எது நல்லதோ அதை பார்த்து உனக்கு தருவேன். நீ முயற்சி எடுக்கிறாய் என்று சிலர் பார்த்து விட்டே என்ன தெரியுமா சொல்வார்கள்? உனக்கே இது நன்றாக தெரிந்த ஒரு விஷயம்தான். என்ன சொல்வார்கள் தெரியுமா? எதற்காக நீ இவ்வளவு ஆசைப்படுகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும் என்று உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நீ இதெல்லாம் ஜெயித்து விடுவாயா? என்னமோ வந்து நீ வந்து முயற்சி செய்வதை பார்த்தால் நாளைக்கே உனக்கு எல்லாம் கிடைப்பது போலவே நீ நினைக்கிறாயே. இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒத்து வருமா? இதற்கெல்லாம் உன்னிடம் பணம் இருக்கிறதா? அதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கும் முன்னையே அவர்கள் முயற் சந்தேகத்தை உண்டு ஆக்கிவிடுவார்கள். நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்வாய், நிச்சயமாக நம் வாழ்க்கையில் முன்னேறி விடுவோம் என்று அந்த அளவுக்கு முயற்சிகளை செய்வாய். ஆனால் நீ கூட வைத்திருப்பவர்கள் அதை பார்த்து, எதற்கு இதெல்லாம் செய்கிறாய், எதற்கு தேவையில்லாத விஷயங்கள் இதெல்லாம் நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விடுவாயா என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதை பார்த்து சில சமயத்தில் நீ என்ன செய்கிறாய்? நடக்குமா என்று ஒரு கேள்வி வருகிறது. என்னிடம் வந்து சொல்கிறாய், இது போல அவர்கள் பேசுகிறார்கள், இவர்கள் பேசுகிறார்கள் என்று என்னிடம் நீ சொல்கிறாய். நீ சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டும் என்பது அல்ல, எனக்கு எல்லாம் தெரியும். நீ என்ன சொல்ல வருகிறாய், எதற்காக என்னுடைய கோவிலில் காலடி எடுத்து வைக்கிறாய், பூஜை அறைக்கு என்னத்தை பேசுவதற்காக, என்ன வேண்டுதலை வைப்பதற்காக என்னை தேடி வருகிறாய் என்பதெல்லாம் தெரியும். நீ எதையும் என்னிடம் சொல்லி இந்த விஷயம் நடக்குமா அது விஷயம் நடக்குமா என்றெல்லாம் சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது துளி கூட கிடையாது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது தான். எதுவுமே நடக்காதோ என்று பயப்பட வேண்டாம். முக்கியமாக இது போன்ற சில பேர் பேசுகிறார்கள் பத்தியா, அது போன்று பேசுபவர்களை முதலில் நீ நம்பாமல் இருந்தாலே போதும். உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை பேசுகிறார்கள், நன்றாக பேசுகிறார்கள். அவர்களிடம்லாம் நீ சற்று எந்த ஒரு திரும்ப ஒரு வார்த்தையை கொடுக்காமல் இருந்தாலே போதும். எப்பொழுதும் அவர்கள் பேசினால் அப்படியெல்லாம் அல்ல, இது நல்லது நடக்கும், இப்படியெல்லாம் அல்ல, நல்லது நடக்கும் என்று எப்பொழுதுமே பதில் கூறுகிறாய். பதில் கூறும் நபர்களிடம் பதில் கூறலாம், ஆனால் பதிலே கூறக்கூடாது, அவர்களுக்கெல்லாம் ஒரு இடத்தை கொடுக்கவே கூடாது என்று நினைப்பவர்களிடம் பதில் கொடுக்கலாமா? உன்னுடைய வேலை என்ன, அதை பார். உன்னுடைய ஆசைகள் என்ன, அதற்கான என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும் எடு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உனக்கு துணையாக வேண்டும், அதற்கு நீயே முடிவு எடு. அடுத்தவர் கையில் உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்தாயானால் ஒரு நிமிஷம் கூட உன்னால் நிம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அது ஒரு ரொம்ப நெருங்கிய ஒரு பெண்ணிடமோ இல்லை ஒரு ஆண் நண்பனிடமோ அதை நீ சொல்கிறாய். இதற்கு ஏதாவது ஒரு முடிவு கொடு, எனக்கு எடுக்க தெரியவே இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வந்து முடிவை நீ சொல் பார்க்கலாம் என்று கொடுக்கிறாய். அந்த நபர் எப்படி யோசிப்பார் என்றால், உன்னுடைய இடத்திலிருந்து யோசித்து பதில் சொல்ல மாட்டார், அதற்கான நல்ல முடிவை சொல்ல மாட்டார். அவருடைய இடத்திலிருந்து அவனுக்கு இது நடந்திருந்தால் என்ன மாதிரியான விஷயத்தை யோசித்திருப்பான் என்றுதான் அவன் சொல்வான். அப்படி இருக்கும் பொழுது அவனுடைய முடிவு அவன் வாழ்க்கைக்கு தான் அது சரியாக இருக்கும். உன்னுடைய முடிவு நீ எடுக்கும் பொழுதுதான் அது சரியாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த நேரத்தில் உனக்கு ஒரு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு விஷயத்தை செய்வாய், யார் உனக்கு உதவி செய்வார்கள், யார் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று எல்லாமே தெரிந்தது உனக்கு மட்டும்தான். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு குழப்பம் இருந்தால் அதை மற்றவன் கையில் போய் ஒப்படைத்து அதனிடம் தீர்வு கேட்காமல் நீயே அமைதியாக உட்கார். குழம்பினால் மட்டும்தான் வாழ்க்கை வீணாக போகும். ஆனால் ஒரு இடத்தில் அமர்ந்து கண்ணை மூடி ஒரு விஷயத்தை நன்றாக யோசி. ஒரு நாள் முழுக்க நீ எடுத்துக்கொண்டாலே பரவாயில்லை, நன்றாக யோசி. யோசித்து அதில் எந்த விஷயத்தை அதை மாத்தலாமா, இதை மாத்தலாமா, அது மாத்தலாமா என்று யோசித்து முடிவு எடு. நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒருவன் ஒரு முறைதான் தவறு செய்வான். ஏனென்றால் அது அவனுக்கு எதுவும் தெரியாது. அதனால் எவனுமே தவறு செய்யாமல் இங்கு கிடையாது. அடிப்பட அடிப்படதான் அது வாழ்க்கை. நீ அடிபட்டு விட்டாய், ஆனால் திரும்ப ஜெயிப்பாய். நீ தோற்று போய்விட்டாய் என்பதற்காக உனக்கு முடிவெடுக்க தெரியாது என்பது கிடையவே கிடையாது. உனக்கு நன்றாக முடிவெடுக்க தெரியும். பல பேருக்கு நீ நல்ல விஷயத்தை சொல்லி உன்னுடைய அறிவுரைகளால் பல பேர் நல்லபடியாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் உன்னுடைய மனதில் இருக்கும் காயமே என்னவென்றால், மற்றவர்களுக்கெல்லாம் உதவியாக இருக்கும் என்னுடைய அறிவுரைகள் எனக்கு மட்டும் ஏன் நான் எதுவும் செய்து கொண்டால் அது உபயோகமாக இல்லை, எல்லாமே என்னை ஒரு தப்பான விஷயத்திற்குள்ளேயே அழைத்து செல்கிறது என்று. உன்னை எந்த ஒரு விஷயமும் தப்பாக எல்லாம் அழைத்து செல்லவில்லை. நீயே முடிவெடு, நீயே உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள். யார் அவன் ஜெயித்து விட்டான், அவனிடம் நான் என்னுடைய போய் முடிவை கேட்கப் போகிறேன் என்றெல்லாம் கேட்டால் அது தவறான விஷயமாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதும் மற்றவன் கையில் ஒப்படைப்பதும் உன்னுடைய கையில் இருக்கிறது.
அதை யாராலும் தடுக்க முடியாது. நீ ஏதாவது தவறு செய்தால், நீ ஏதாவது சரியான விஷயம் செய்தால் நீதான் அதற்கு பொறுப்பு. நீ உன்னுடைய முடிவை எடுக்காமல் மற்றவன் கையில் உன்னுடைய வாழ்க்கையை கொடுத்து அது வீணாக போனால் அது உன்னுடைய பொறுப்பு. என்னை நீ எதுவும் கேட்கக்கூடாது. நான் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்வது உன்னுடைய முடிவை எடு, மற்றவனிடம் கொடுக்காதே. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எல்லா நிலையிலும் நான் உனக்கு வாழ்க்கையில் எதையும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. அதே போல உன்னுடைய முடிவை மற்றவரிடம் கொடுத்து இதை எடுத்து தாருங்கள், இது என்னவென்று சொல்லுங்கள் என்று மற்றவரிடம் கையில் ஒப்படைக்காதே. உன்னுடைய வாழ்க்கை நீ முடிவெடுத்து சந்தோஷமாக இருக்கும் வழியை மட்டும் பார். அப்பொழுதுதான் உனக்கும் அது சந்தோஷமாக இருக்கும். நீ செய்யும் பொழுதும் அது உனக்கு திருப்திகரமாக இருக்கும். நடுவில் ஏதாவது ஒரு விஷயத்தை தோன்றினால் கூட உன்னால் மாற்ற முடியும். நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்பமும் உங்கள் வாழ்வில் வரும். உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். நீ எடுக்கும் முயற்சியினால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வர இருக்கிறது. அதனால் சற்று பார்த்து என்னுடைய பிள்ளையாக இருக்கும் நீ எப்பொழுதும் தைரியத்தோடு இருந்து முடிவு எடுத்து வா. நல்லதையே நான் உனக்கு செய்கிறேன். சதா சர்வ காலமும் உனக்கு தேவைப்படுவதையே நான் செய்து உன்னை வாழ வைக்கிறேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனையிலும் சரி, நல்ல விஷயத்திலும் சரி, இந்த வாராகி இருந்து உனக்கு துணை இருப்பேன். சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.